கோவை குளத்துப்பாளையம் பகுதியில் கிணத்துக்கடவு தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக ஐ.டி விங்க் நிர்வாகிகளுக்கான பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எஸ்பி வேலுமணி கூறியதாவது:
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடன் கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் ஆணையின்படி எங்களது தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய பயிற்சி பட்டறை கோவை புறநகர் தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி, கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியிலே இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எங்களது மாநில பொறுப்பாளர்கள், மாநிலத்துடைய செயலாளர் ராஜசத்தியன் அவர்களும், தலைவர் ராமச்சந்திரன் அவர்களும், அதே போல இணை செயலாளர் நிர்மல்குமார் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பயிற்சி கொடுக்க வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை மண்டல செயலாளர் விக்னேஷ், IT wing செயலாளர் சசி ஏற்பாடு செய்து சிறப்பான நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் முன்னாள் அமைச்சர், அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் அண்ணன் தாமோதரன் அவர்களும் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழகத்துடைய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்களது பொதுச் செயலாளர் சிறப்பான முறையிலே இளைஞர்களுக்கு இந்த பயிற்சி பற்றை செய்து தர வேண்டும், குறிப்பாக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்தியாவிலே பெரிய கட்சியாக, உலகத்திலேயே 7வது கட்சியாக மிகப்பெரிய இயக்கம் அதிமுக. 2 கோடி உறுப்பினர்களை எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். ஆகவே அதில் வந்து ஒவ்வொரு பூத்தில் 2 பேர் போட்டிருக்காங்க IT wing. இவர்களுக்கெல்லாம் இந்த பயிற்சி அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு கண்டிப்பாக அதிகமான உறுப்பினர்கள், அதிகமான IT wing உறுப்பினர்கள் நம்ம கட்சியில் தான் இருக்காங்க. இந்த பயிற்சி எங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலம் மாவட்டம் பல்வேறு மாவட்டம் நடத்திருக்காங்க, மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்,
ஆனா இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலோடவே சேர்த்து தேர்தல் வைக்கிறதா இருக்காங்கன்னா, அப்போ வைக்கும்போது அதிமுக சார்பில் வேட்பாளர் நிறுத்துறது, நேரடியாக இருக்கிறதுக்கான தயார் நிலை இருக்கும்.
அதெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் முடிவு பண்ணுவார்.
சேர்த்து பார்ப்பாங்களே, எப்படி திட்டமிட்டு?
பூத்தில் வந்து 2 பேர்த்த போட்டிருக்காங்க. ஐடி விங்க்கு முக்கிய தரணும்னு சொல்லி போட்டு ஐடி விங்கில் மகளிர் குழு இருக்குது, பாசறை இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாத்தையும் கழக தோழர்கள் இருக்காங்க, அதாவது மகளிர் அணி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அதில் 19 பேர்த்தில் அவங்க எல்லாம் சேர்ந்து எல்லா பணியும் பார்ப்பாங்க. பூத் கமிட்டின்னா அப்படி தானே.
திமுக அதிமுக ஐடி விங் எல்லாம் வந்து என்ன அதிமுகவில் இருக்கிறவங்கள பாஜக போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுக தொடர்ந்து பரப்புரை பண்ணிட்டே இருக்காங்க.
நீங்களே அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க. அதாவது இதை வந்து பரப்புரை தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி போட்டு இங்கே அதாவது பரப்புரை வந்து பொய் பரப்புரை பண்ணுறாங்கன்னு நீங்கள் பதில் உங்கள்கிட்டயே இருக்குது.
ஐ.டி விங்க் திமுகவும் பிஜேபி பண்றான்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு நானே பதில் சொல்ல வேண்டியதில்லை. எங்களுடைய அதிமுக பொறுத்தளவுக்கு மற்ற ஐ.டி விங் எல்லாம் ஒருத்தர் இருந்துட்டு 20 பேர் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. எங்க ஐ.டி விங்க் இருக்கிறவங்க தான் அதிக உறுப்பினர் இருக்காங்க. சரியான முறையில் போடுவாங்க, சரியான பதிவுகளை போடுவாங்க, ஆபாசமாக போட மாட்டாங்க, பொய்யான தகவல் பரப்ப மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொன்னவங்க எல்லாம் பொய்யான தகவல் தான் பரப்பி
சார், இந்த பயிற்சி பட்டறை வந்து
இருந்து கண்டிப்பா இருக்கும். இது எடப்பாடியாருடைய தலைமையில் அவருடைய ஆணைப்படி வந்திருக்காங்க. இது புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் வளர்த்த கட்சி, அம்மாவுடைய தம்பிகள் எல்லாரும் சிறப்பாக பண்ணுவாங்க.
அந்த 1 கோடி வாக்குகளை வந்து ஐ.டி விங்க் கவரணும் அப்படின்னு ஒரு வாக்கு சொல்றீங்க. அந்த அளவுக்கு ஐடி விங்கோட முக்கியத்துவம் இருக்கு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா இருக்கு. அதாவது இப்ப இருக்கக்கூடிய எல்லாம் எல்லாரும் போன் வச்சிருக்காங்க. கண்டிப்பா 1 கோடி வாக்குகளுக்கு மேல் அவங்க கூடிய கவரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக எங்களுடைய ஐ.டி விங்க் உருவாக்குவாங்க. அதுக்கு தான் எடப்பாடியார் அதை உத்தரவு போட்டிருக்காரு. பயிற்சி பட்டறைங்கிறது பாத்தீங்கன்னா எல்லா தொகுதியிலும் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆனா இப்போ கொங்குநாடு முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வந்து பாஜகவோட கூட்டணின்னு அறிவிச்சிருக்காரு எஸ் ராமகிருஷ்ணன். அவர் வந்து இன்னைக்கு பண்ண பதிவுல வந்து பாத்தீங்கன்னா, நாங்க அதிமுகவோட கூட்டணியே இல்லை, அதாவது முன்னாடியே நாங்க வந்து பாஜகவோட தான் இருந்தோம் அப்படின்னு
இல்லை, எனக்கு தெரியல, அதை பத்தி தெரியல, நான் பார்த்து சரி.
நான் தேமுதிக போய் உள்ள பார்த்துருக்கீங்க, அதாவது கூட்டணி சம்பந்தமா ஏதாவது பேசிருக்கீங்களா? சீட் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது
நாங்கள் அதுக்கு பதில் சொல்லியாச்சாங்க. எங்கள் பொதுச்செயலாளர் உத்தரவுப்படி எடப்பாடி உத்தரவுக்கு போய் பார்த்தோம். ஏற்கனவே வந்து அதிமுக குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் அவங்களுடைய பொதுச்செயலர் குழு அமைக்க போறாங்க. 2 குழுக்களும் சேர்ந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் முடிவு செய்யப்படும்.
கூட்டணி இருக்காங்களா?
ஆனா கூட்டணி
இருக்காங்களா? இருக்காங்களா?
குழு அமைக்கிறதால பேசியாச்சு. அதுக்கப்புறம் இந்த கேள்வியை தப்பு ஃபர்ஸ்ட்.
ஆனா கூட்டணி எப்போது முழு வடிவம் பெறும்?
இப்போ நாங்கள் போய் பார்த்து சொல்லியாச்சு. மற்றதெல்லாம் பொதுச்செயலர் முடிவு பண்ணுவாங்க.
ஆனா கூட்டணி எப்போது முழு வடிவம் பெறும் அதிமுக?
ஏங்க இது இது கேள்வியே தப்பு நீங்க கேட்கறத. எல்லாமே பேச ஆரம்பிச்சிருக்கோம் ஒவ்வொன்றா. எந்த கட்சியும் எல்லாம் கூட்டணியே முடியல. எல்லா கட்சியும் இன்னைக்கு திமுக காங்கிரஸ் முடிச்சிருச்சா? எல்லா கட்சியும் பேசிட்டு இருக்க. தேர்தல் தேதியை அறிவிக்கல, அந்த கேள்வியே தப்பு. ஒவ்வொன்றா பேசிட்டு இருப்பாங்க. நன்றி.
கருத்து கணிப்பு சொல்லிருக்கா? கருத்து கணிப்பு.
கருத்து கணிப்பை பொறுத்தளவுக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் பெரிய இயக்கம் அதிமுக. அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வாக்களிக்க பொதுமக்கள் தயாரா இருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு போடுறதெல்லாம் சரியானதில்லை, பூரா கருத்து திணிப்பா இருக்குது. ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதிமுக பெரிய கட்சி. பொதுமக்கள் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில திமுக ஆட்சி பத்தி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்களுக்கு எந்த திட்டமே தெரியல. தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. எடப்பாடியார் சிறப்பான ஆட்சி தந்தார். எடப்பாடியாருக்கு இன்னைக்கு அதிமுகவுக்கு வாக்களிக்க மக்கள் தயாரா இருக்காங்க. நன்றி.
Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக JP John Dinakaran.